Detective skill test game.
ஆரம்பிக்கலாங்களா?
பென்னோட வீட்டில் புகுந்து யாரோ அவரை கொலை செஞ்சுருக்காங்க. பென்னோட ஃப்ரெண்ட்ஸ் ராய் அண்ட் ஜாய் அந்த சம்பவ இடத்துல இருக்கிறதா தகவல் வந்திருக்கு. டிடெக்டிவ் ஏஜென்ட் மேஹுல் சம்பவ இடத்துக்கு வந்து இன்வெஸ்டிகேட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இன்வெஸ்டிகேஷன் அப்போது கிடைச்ச information, Joy red colour car வச்சிருக்கிறதாவும் ராய் yellow colour car வச்சிருக்கிறதாவும் தெரிய வந்திருக்கு. செத்துப்போன பென்னோட கருப்பு கலர் கார் ரொம்ப நாளாக அவரோட இடத்துலையே பார்க் பண்ணி வச்சிருக்கிறது தெரிய வந்திருக்கு. விசாரணை பண்ணுறப்போ மஞ்சள் கலர் கார் வச்சிருக்க ராய் சொல்கிறாரு, நான் காலையில் வர்றப்பவே ஜாயோட கார் அங்கே இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாரு. ஜாய் சொல்கிறாரு, நானும் காலையில் வர்றப்பவே ராயோட கார் அங்கே இருந்துச்சு, எனக்கு எதுவும் தெரியாது அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்குறப்போ யார் பென்னை கொலை பண்ணியிருப்பாங்கன்னு நீங்கள் சொல்லுங்க பார்க்கலாம்.